எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் நம்ம ஜாதகத்தில் இருக்க ஆறாம் இடத்தினுடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாக 6, 8, 12 ஆகிய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ஏதாச்சும் ஒரு கிரகம் நின்னாலோ இல்லை அங்கே இருக்க கிரகங்கள் வலுப்பெற்றாலோ அது வந்து ஜாதகருக்கு இன்னல்களை கொடுக்கும். அதனாலவே இந்த 3 இடத்த நாம் வந்து துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மூணாம் இடம் வந்து மறைவு தான். ஆனால் அது வந்து 50% மட்டும்தான் மறைவு. ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 கிரகங்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பயிற்சி காலம் வரும். ஆனால் 9 கிரகத்தோட பயிற்சி நடந்தாலுமே நம்ம பெரும்பாலும் எந்த கிரகத்தை ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த 3 கிரகத்தோட பயிற்சிக்கு தான் எல்லாரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த 3 கிரகத்தோட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் 12 பாவங்கள் இருந்தாலும் அதில் இந்த 6, 8, 12 அந்த பாவத்தோட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் வலுப்பெற்று இருந்தாலோ இல்லை சுபகிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்தாலோ அதனால் அந்த ஜாதகருக்கு நிறையா இன்னல்கள் ஏற்படும். இந்த பதிவில் நாம் ஆறாம் இடத்துடைய காரகத்துவத்தை பற்றியும் ஆறாம் இடத்து மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும், நம்மளுடைய ஆறாம் இடம் வலுப்பெற்று இருக்கா இல்லையா, அது வலுப்பெற்றதால் என்ன நல்லது, வலுப்பெறலைன்னா என்ன நல்லது என்றதை பற்றி நாம் பார்க்கலாம். முதல்ல ஆறாம் இடம் மூலிமா என்னென்ன தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஒருவருடைய தாய்மாமன் பற்றி தெரிந்து கொள்ளவும், அவருக்கு ஏற்பட்டிருக்க கடன், நோய், விரோதிகள், வியாதிகள், திருடர்களால் ஏற்படும் தொந்தரவு, பெண்களால் ஏற்படும் ஆபத்து, போர்க்காயங்கள், பாம்புகளால் பயம், விஷ ஜந்துக்களால் ஏற்படும் ஆபத்து, கடன் தொல்லைகள், தன நஷ்டம், தீயவர் சகவாசம், போட்டிகளில் வெற்றி தோல்வி. பொதுவாக எல்லாரும் ஆறாம் இடத்தை வந்து துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடம் மட்டும் இல்லை, 6, 8, 12 இது மூணையுமே வந்து துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இது மூணுமே வந்து முழுமையான துர்ஸ்தானம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்து அதிபதி வலுவிழந்து இருப்பது நல்லது. ஒருவேளை ஆறாம் இடத்து அதிபதி வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் நிறையா பிரச்சனைகளை லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். எது எடுத்தாலும் அதில் வந்து ஒரு போட்டி, பல தடவை தோற்று அப்புறமேட்டா வெற்றி பெறுறது, இல்லை வெற்றி பெறாமலே இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதுக்கான பலன் வந்து வராது. அதே மாதிரி கடனில் மாற்றுறது, நிறைய கடன் வாங்கிட்டு அதை கட்ட முடியாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பாங்க. அதே சமயம் ஆறாம் இடத்து அதிபதி வேறு ஒரு இடத்துல நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா அது என்ன குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ இன்னல்கள் ஏற்பட்டாலும் அவர் ஒரு பிஸ்னஸ் துறையில் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டங்கள் வந்து அவர் ஃபேஸ் பண்ணாலும் கடைசியில் அவர் ஜெயிச்சிடுவார். அதாவது விடாமுயற்சி அவருக்கு இருக்கும். அந்த விடாமுயற்சிக்கேற்ற பலனும் அவருக்கு கிடைக்கும். இது வந்து ஆறாம் அதிபதி நல்ல கிரகத்தோடவோ சுப கிரகத்தோடையோ இல்லை அந்த லக்னத்துக்கான நல்ல கிரகத்தோடையோ சேர்ந்து நல்ல இடத்துல இருந்தால் இந்த பலன்களை அது கொடுக்கும். இதை எப்படி ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் தான் 9க்கும் அதிபதியாக வராரு. அதே கடக லக்னத்திற்கு அவர் வந்து யோகாதிபதியாக வராரு. ஸோ இந்த சூழ்நிலையில் ஆறுக்குரியவன் நல்ல இடத்துல இருக்கிறதால அது அவருக்கு யோகமாக அமையுது. ஸோ இந்த அமைப்பில் இருக்க ஜாதகர் பார்த்தீங்கன்னா எந்த போட்டி எந்த தேர்வு நடந்தாலும் அதில் வந்து எளிதில் வெற்றி பெற்றுருவாங்க. அதே சமயத்தில் இதே கடகலக்னக்காரர்களுக்கு குரு பகவான் 6, 8, 12 ஆகிய இடத்துல நின்னார் அப்படின்னா அது அவங்களுக்கு அவ்வளோ சிறப்புடையது கிடையாது. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்துல பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் இந்த மாதிரி கிரகங்கள் இருப்பது சிறப்பு. ஸோ இது எப்படி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஆறாம் இடம் என்றதே வந்து போட்டிக்கான இடம். ஓகேங்களா? இந்த இடத்துல பாவகிரகம் நிற்கும் போது அவங்களுக்கு வந்து விடாமுயற்சியை கொடுக்கும். அந்த வந்து போட்டியில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனையும் அதுக்கான ஸ்ட்ராட்டஜியையும் காமனாகவே அவங்களுக்கு அது கொடுக்கும். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாம் இடத்துல பாவகிரகம் நிற்கிறது வந்து நல்லது தான். இந்த ஆறாம் இடத்துல சுபகிரகங்கள் நிற்கிறது அந்தளவுக்கு சிறப்பு இல்லை. உதாரணத்துக்கு திரிகோண இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9 ஆகிய இடங்களுக்குரிய கிரகங்கள் அங்கே நிற்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஒருவேளை அந்த லக்னத்துடைய பாவர்கள் அந்த இடத்துல கெட்டு போய் அதை நின்று இருந்தால் அதை வந்து நம்ம விபரீத ராஜயோகம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். பொதுவாக ராஜயோகத்தை பற்றி பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நம்ம ஜாதகத்தில் ராஜயோகம் இருந்தால் மட்டும் நம்மளால் வந்து வெற்றி பெற்ற முடியாது. அந்த டைமில் அந்த நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த தசை வந்து நமக்கு வரணும். உதாரணத்துக்கு செவ்வாய் வந்து விபரீத ராஜயோகம் அடைஞ்சிருக்கு, இல்லை சூரியன் வந்து விபரீத ராஜயோகம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோட தசை வந்து நமக்கு வரணும், இல்லை அதோட புத்தியாச்சும் நமக்கு வரணும். அந்த மாதிரி சமயத்தில் தான் நம்ம வந்து கொஞ்சம் வெற்றியை வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனால் தசை வர்றது தான் ரொம்ப நல்லது. நம்ம ஆறாம் இடத்தை வச்சு இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அதை அதிகமாக வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த ஜாதகருடைய கடன், நோய், பகை இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமாக இதை பயன்படுத்துகிறோம். அதனாலவே இந்த ஆறாம் இடத்தை நாம் சத்ருஸ்தானம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இதுதான் இந்த ஆறாம் இடத்துடைய பொதுவான காரகத்துவங்கள். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து ஜென்ரல் திங் தான். அதுக்காக வந்து ஒரு கிரகத்தை அங்கே ஆறாம் இடத்துல பார்த்த உடனே நம்ம எந்த கன்க்ளூஷனுக்கும் வரக்கூடாது. ஏன்னா நான் முன்னாடியே பதிவிலேயே சொன்னேன், நம்ம வந்து ஒரு ஹாரோஸ்கோப்பை பற்றி ஒரு முடிவு சொல்லும்போது, ஒரு தீர்வு சொல்லும்போது நம்ம ஒரு இடத்த மட்டும் பார்க்கக்கூடியது, நிறையா விஷயங்களை வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு தான் நம்ம கண்டினியூஸாக வந்து முதல்ல எல்லா பாவங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி அனலைஸ் பண்ணுறது என்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு முந்தைய பதிவில் பார்த்திங்கன்னா வந்து அந்த மற்ற பாவங்களுடைய காரகத்துவங்களையும் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்துட்டு இதை ஆர்டராக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது கிளியராக புரியும். நம்மளோட அடுத்த பதிவில் ஏழாம் பாவத்துடைய காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.